உறவு முறையே எனக்கு உர நம்பிதான், உலக தமிழ எனக்கு அண்ணன் தம்பிதான், தொகப்பா இதப்பா எனக்கு சொல்லி கொடுத்தான்.
அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு உட்பட்ட காரைக்கால் பகுதியிலிருந்து கிளிஞ்சல்மேடு அப்படிங்கிற இடத்துல இருந்து பால தண்டாயுதபாணி அப்படிங்கிறவருடைய இரண்டு விசைப்படகுகள் கடல்ல மீன் பிடிக்க போயிருக்காங்க. அக்டோபர் மூன்றாம் தேதி கடல்ல மீன் பிடிக்க போயிருக்காங்க. போனவங்களை ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த மீனவர்கள் இந்த இரண்டு விசைப்படகுகளையும் நாட்டு வெடிகுண்டுகள் வீசி தாக்குதல் நடத்தி கடுமையான சித்திரவதைகளுக்கு உட்படுத்தி அவர்களை சிறைபிடித்துட்டு போயிருக்காங்க. அப்போ இதை மீட்டு தரணும், புதுச்சேரி மாநில அரசு இதை மீட்டு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனவர்கள் சார்பில் கோரிக்கை வேற வச்சிருக்காங்க. நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, இந்திய நிலப்பரப்புக்கு உட்பட்டதானே ஆந்திராவும் தமிழ்நாடும் எல்லாம். அப்போ சக மாநிலத்தை சேர்ந்த ஒரு உறவு மீன் பிடிக்க வராங்க அப்படின்னா அந்த மீன் பிடி பிடிக்க வரக்கூடியவங்களை இப்படி அடித்து கொடுங்காயங்கள் ஏற்படுத்தி சிறைபிடிப்பது எந்த வகையில் நியாயம்? இங்கு தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வட இந்தியர்கள் ஏறத்தாழ ஒன்றே முக்கால் கோடி பேர் இங்க வந்திருக்காங்க பல்வேறு வேலைகளுக்காக. அப்ப அவங்க பணிகள் இங்கே இருந்து இங்க வந்து பணிகள் செய்து இங்குள்ள வருமானத்தை கொண்டு செல்லலாம். நம்மளுடைய கடல்ல இருக்கக்கூடிய மீனவர்கள் தங்க ஒரு எல் அது கடல்ல எல்லையே கிடையாது. அப்படி இருக்கும்போது எல்லை தாண்டி விட்டார்கள் அப்படின்னா அவர்கள் பகுதிகளுக்கு வந்து விட்டார்கள் அப்படிங்கிறதுக்காக இவர்களை அடித்து கொடுங்காயத்துக்கு உட்படுத்துவது எந்த வகையில் நியாயம்? இப்படி அவர்கள் எல்லைக்குள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அல்லது இவர்களுடைய பொருளாதாரத்தில் அவர்கள் எடுத்துக்கொ எடுத்துக்கிறாங்க, கடல்ல தானே மீன் பிடிக்கிறாங்க, அதற்காக இவர்கள் அடிக்கிறாங்க அப்படின்னா இப்ப தமிழ்நாட்டுக்குள்ள வரக்கூடிய ஆந்திராவை சார்ந்தவங்களை நம்ம அடிக்கலாமா? அடிக்கிறது நியாயமா? அறமா? அடிச்சா ஏற்றுக்கொள்வாங்களா? அதே போல வட இந்தியர்கள் எவ்வளவு இங்க வந்து வேலை பார்க்கறாங்க, அவங்களெல்லாம் நம்ம எப்படி பாக்குறது? ஏற்கனவே இலங்கையில இலங்கை கடற்படை நம்முடைய தமிழக மீனவர்கள்ல எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரை கொன்றிருக்காங்க. கடைசியாக கொல்லப்பட்டது பிரிட்ஜோ அவர்கள் கொன்றிருக்காங்க. பலருடைய படகுகளை சிறைபிடித்து சென்றிருக்காங்க. பல வலைகளை அறுத்தறிஞ்சிருக்காங்க. பலரை படுகாயமுறை செய்திருக்காங்க, அடித்து கொடுங்காயத்திற்கு உட்படுத்தியிருக்காங்க. பலரை சிறைபிடித்து சென்றிருக்காங்க. இவ்வளவு ஒரு கொடுஞ்செயலை இலங்கை கடற்படை பண்ணிட்டு இருக்கு ஒரு பக்கம். இங்க பாத்தீங்கன்னா இந்திய நிலப்பரப்புக்குள்ள தமிழக மீனவர்களை தனிமைப்படுத்தி தமிழக மீனவர்களை ஆந்திர மீனவர்கள் அடிக்கிறாங்க. இந்த பக்கம் போனா கேரளா மீனவர்கள் அடிக்கிறாங்க. அப்ப நாங்க எங்கதான் போய் பிழைக்கிறது? இதை தட்டி கேட்பதற்காக ஒரு அரசு இருக்கிறதா இல்லையா? தமிழகத்தில் ஒரு அரசு இயங்குகிறதா இல்லையா? அந்த அரசு என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்தியாவுடைய கடற்படை, கடலோர பாதுகாப்பு படை இவைகள்லாம் என்ன செய்து கொண்டிருக்கின்றன? இதற்கு ஒரு நெறிமுறைப்படுத்த முடியாதா? இதை சரி செய்ய முடியாதா? இதை தடுக்க முடியாதா? இந்த அரசு, குறிப்பாக தமிழ்நாடு அரசு இதற்கு பதில் சொல்லி ஆக வேண்டும். தமிழக மீனவர்களை, தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு குடிகளையும் பாதுகாக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் தமிழக அரசுக்கு உண்டு. அதை உணர்ந்து இந்த அரசு செயலாற்ற வேண்டும். வெறும் சாராயம் வித்து பணம் சம்பாதிச்சா மட்டும் போதாது, எங்களுடைய மீனவர்களை பாதுகாக்கவும் செய்யணும். நன்றி.